ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம். இந்த ஏழாவது அதிகாரத்துல பவுல் குடும்ப வாழ்வு குறித்து ஆறு காரியங்களை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் வந்து கணவன் மனைவியின் குடும்ப வாழ்வு. ரெண்டாவது விவாகம் இல்லாதவர்கள் கைம்பெண்கள், இவர்களை குறித்து சொல்றாரு. மூன்றாவது அவிசுவாசியான புருஷன் அவிசுவாசியான மனைவி, இவர்களை குறித்து சொல்றாரு. நான்காவது இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறதுன்னு சொல்றாரு. அஞ்சாவது நீங்கள் கவலையற்றவர்களாக இருக்க விரும்புகிறேன்னு சொல்றாரு. ஆறாவது விதவை மறுமணம் குறித்து சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட் புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. அதே போல ரெண்டு பேரும் எப்பவுமே சேர்ந்தா இருக்கணும். கணவி கணவனும் மனைவியும் உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடை இராதபடிக்கு சில காலம் பிரிந்து இருக்கலாமே ஒழிய வேறு ஒரு காரணத்தினாலும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியக்கூடாது. உபவாசம் ஜெபம் இந்த ரெண்டுக்கும் தடை வரக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இந்த ரெண்டு காரணத்துக்காக மட்டும் பிரிந்து இருக்கலாமே ஒழிய வேறு காரணத்துக்கு பிரிஞ்சிருக்க கூடாது. அப்படியே உபவாசத்திற்கும் ஜெபத்திற்கும் தடை வராதபடிக்கு பிரிஞ்சு இருக்கிறதா இருந்தாலும் கூட உங்களுக்கு விரதத்துவம் இல்லாமையால் சாத்தான் உங்களை தூண்டி விடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள். இதை நான் கட்டளையாக சொல்லவில்லை, யோசனையாக சொல்லுகிறேன்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. அடுத்தது ரெண்டாவது, விவாகம் இல்லாதவர்களையும் கைம்பெண்களையும் குறித்து பவுல் என்ன சொல்றாருன்னா, அவர்கள் என்னை போல இருந்து விட்டால், அதாவது பவுலை போலவே விவாகம் பண்ணாம இருந்து விட்டால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். ஆகிலும் அவர்கள் விரக்தராய் இருக்க கூடாதிருந்தால் விவாகம் பண்ணி கொள்ளலாம். வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது மூன்றாவது, அவிசுவாசியான கணவன் அவிசுவாசியான மனைவி குறித்து சொல்றாரு. ஒருவனுடைய மனைவி அவிசுவாசியா இருந்தும் அவனுடனே வாசமாய் இருக்க அவளுக்கு சம்மதம் இருந்தால் அவன் அவளை தள்ளிவிடாதிருக்க கடவன். அப்படியே ஒரு ஸ்திரீயினுடைய புருஷன் அவிசுவாசியா இருந்தும் அவளுடனே வாசமாய் இருக்க அவனுக்கு சம்மதம் இருந்தால் அவள் அவனை தள்ளிவிடாதிருக்க கடவள். ஏன்னா அவிசுவாசியான புருஷன் தன் மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான்.
அவிசுவாசியான மனைவியும் தன் புருஷனால் பரிசுத்தமாக்கப்படுகிறாள். இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் அசுத்தமாய் இருக்குமே, இப்பொழுதோ அவைகள் பரிசுத்தமாய் இருக்கின்றன. ஆகிலும் அவிசுவாசி பிரிந்து போனால் பிரிந்து போகட்டும். இப்படிப்பட்ட விஷயத்தில் சகோதரனாவது சகோதரியாவது அடிமைப்பட்டவர்கள் அல்ல. சமாதானமாய் இருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமையாகாதிருங்கள் அப்படின்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு. நீ அடுத்தது, இனிவரும் காலம் குறுகினதானபடியால் மனைவிகள் உள்ளவர்கள் மனைவிகள் இல்லாதவர்கள் போலவும், அழுகிறவர்கள் அழாதவர்கள் போலவும், சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்கள் போலவும், கொள்ளுகிறவர்கள் கொள்ளாதவர்கள் போலவும், இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர்கள் போலவும் இருக்க வேண்டும். இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறதே அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அடுத்தது, நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க விரும்புகிறேன்னு சொல்லி குறிப்பிடுறார். யார் யார் எதுக்கெல்லாம் கவலைப்படுறாங்கன்னு சொல்றாரு. விவாகம் இல்லாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமா இருக்கலாம் என்று கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான். விவாகம் பண்ணினவன் தன் மனைவிக்கு எப்படி பிரியமா இருக்கலாம் என்று உலகத்திற்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான். அதே மாதிரி மனைவியானவளுக்கும் கன்னிகைக்கும் வித்தியாசம் உண்டு. விவாகம் இல்லாதவள் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் பரிசுத்தமாய் இருக்கும்படி கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள். விவாகம் பண்ணினவள் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று உலகத்திற்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள். இதை நான் உங்களை கண்ணியில் அகப்படுத்த வேண்டும் என்று சொல்லாமல் உங்களுக்கு தகுதியாய் இருக்கும் என்றும் நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றும் உங்கள் சுய பிரயோஜனத்துக்காகவே சொல்லுகிறேன்னு சொல்லி சொல்றாரு. கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள் சொல்லி குறிப்பி குறிப்பிடுறாரு. அடுத்தது விதவை மறுமணம் குறித்து பவுல் தன்னோட கருத்தை சொல்றாரு. மனைவியானவள் தன் புருஷன் உயிரோடு இருக்கும் காலமளவும் பிரமாணத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாள். தன் புருஷன் மரித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனாயும் கர்த்தருக்குட்பட்டவனாயும் இருக்கிற எவனையாகிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள விடுதலையாக்கப்படுகிறாள். ஆகிலும் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவள் அப்படியே இருந்துவிட்டால் பாக்கியவதியாய் இருப்பாள். என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டென்று எண்ணுகிறேன் சொல்லி பவுல் குறிப்பிடுகிறார்.